ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சியோட தலைவர் Seeman அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் thalapathyக்கு எதிராக பேசியிருக்காரு. அதாவது நேற்று ஒரு கட்சி கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, சினிமாவா சித்தாந்தமா, உனக்கும் எனக்கும் தான் போரே, கொள்கைக்கு முரண்படுறப்போ இதுக்கப்புறம் அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க போறதில்ல, பெற்ற தாய் தந்தையே வந்தாலும் கொள்கைக்கு எதிராக இருந்தால் எதிரி தான். ஸோ இனிமேல் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் தான் போர் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல வேற லெவல் ஃபன்னாக பேசியிருக்காரு. அண்டு thalapathy மற்றும் tvk குறித்து Seeman அவர்களோட நிலைப்பாடு ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருக்கு. அதாவது என் கொள்கைக்கு எதிராக வந்தாலும் என்னோட தம்பிக்கு நான் சப்போர்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் பேசுறாரு. அதுக்கப்புறம் தம்பியாவது அண்ணனாவதுன்னு பேசுறாரு. அண்டு கொஞ்ச நாளா thalapathy குறித்து ரீசெண்டாக பெருசாக பேசாம இருந்தாரு. பட் ரீசெண்டாக ஸ்டாலின் அவர்கள்லாம் போயிட்டு மீட் பண்ணிட்டு வந்து இப்போ இந்த மாதிரி பேசுறாரு. ஸோ முதல்ல Seeman அவர்கள் ஒரு நிலையான நிலைப்பாட்டுக்கு வரணும், அதுக்கப்புறம் வந்து சண்டைலாம் செய்யலாம். அதுவும் thalapathy பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கிற டிஎம்கேவுக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு டீசெண்டான பெரிய கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கேவே பெருசாக பொருட்படுத்தலை. ஸோ நாம் தமிழர் கட்சியை ஒரு கட்சியாகவே thalapathy பொருட்படுத்துறது இல்லை. இதுக்கு முன்னாடியாச்சும் சில யங்ஸ்டர்ஸ் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் thalapathyயோட என்ட்ரிக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக யங்ஸ்டர்ஸ்லாம் tvk பக்கம் வந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு காண்டு Seeman அவர்களுக்கு கண்டிப்பாக thalapathy மேலே இருக்கும். ஏன்னா tvk கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள மும்முனை போட்டி அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதை பார்க்குறப்போ இவ்வளோ வருஷங்களாக இருக்கிறவங்களுக்கு ஜலஸ் இருக்க தான் செய்யும். அண்டு Seeman அவர்கள் thalapathy குறித்து ஃபர்ஸ்ட் ஒரு நிலையான நிலைப்பாட்டிற்கு வரணும். ஏன்னா மாதம் மாதம் மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தாருன்னா கட்சியில் இருக்கிற 4 பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Seeman அவர்களோட ஸ்பீச் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.